தொடர்ச்சியா பிரச்சனையாவே போய்கிட்டு இருந்த இந்த பாண்டியன் வீட்டுல இப்போ ஒவ்வொரு ஆளுக்கா நல்லதா நடக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். மீனா உங்க அப்பா கையில ஆர்டர் வாங்கினதுல இருந்தே செந்திலால சந்தோஷம் தாங்க முடியல. இன்னையோட நம்ம கஷ்டம் எல்லாமே தீர்ந்துருச்சு மீனா, நம்ம சந்தோஷமா வாழ போறோம், அப்பாக்கு அடிமை இனிமேல் வாழ தேவையில்ல, இனிமேல் நான் கடைக்கு வேலைக்கு போக தேவையில்ல, நம்ம இனிமேல் ராஜா மாதிரி வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா செந்தில் வந்துட்டு சரவணன் கதிர் பழனின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்பி வர சொல்லிடுறாரு. எல்லாருமே வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. எல்லாருமே வீட்டுக்கு வந்து செந்திலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக செந்தில் வர சொன்னா ஒண்ணுமே புரியல. உங்ககிட்ட எதுவும் சொன்னானா அப்படி சொல்லிட்டு சரவணனுமே வந்து கதிர்ட்ட கேக்குறாரு. எங்க யாருக்குமே தெரியாது, உங்களை மாதிரி தான் நாங்களுமே வந்திருக்கிறோம், இந்த செந்திலே வந்துட்டாரு அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. இவனுக்கு வேற வேலை இல்ல, இவன் சொல்றான்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு வந்து உட்காந்துருக்கீங்க, கடையை யார் பார்த்துட்டு இருக்கிறது, கடையில கூட்டமா இருக்கிற டைம் ஆயிருச்சு, இப்படி இந்த நேரத்துக்கு வந்து இங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வியாபாரம் என்ன ஆகுறது அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. ஏண்டா நீ தான் உங்க மாமனாரை பாக்குறேன்னு சொல்லிட்டு காலையிலேயே கிளம்பி போயிட்ட, பழனியாவது கடையில வேலை பார்க்க போட மாட்டியா, அவனையும் கொண்டு வந்து வீட்டுல உட்கார வச்சிட்டேன்னா அப்புறம் யார் தான் கடையில இருக்கிறது, யார் தான் வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கிறது, இதுக்குள்ள எல்லாரையும் வர சொன்ன அப்படி சொல்லிட்டு செந்திலேயே பேச விடாம பாண்டியன் அவர் பாட்டு திட்டிட்டு இருக்கிறாரு. ரொம்பவே தயக்கத்தோட நிக்கிற செந்தில் கிட்ட மீனா வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் மாமா கையில கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. செந்திலுமே வந்து தயக்கத்தோட தான் வந்து ஆர்டர் காப்பி எடுத்து பாண்டியன் கையில கொடுக்குறாரு. கவர் வாங்கி பிரிச்சு பாக்குற பாண்டியனுக்கு ஒண்ணுமே புரியல, எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கு. தங்கமயில் நீயாவது படிச்சு சொல்லுமா அப்படின்னு சொல்லி தங்கமயில் கையில கொடுக்குறாரு. பாண்டியன் இப்படி கொடுத்ததுமே தங்கமயிலுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தங்கமயில் மட்டும் இப்ப அதை ஃபுல்லா வாசிக்காம விட்டுருச்சுன்னா வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தங்கமயில் படிக்கலங்கிற விஷயம் தெரிஞ்சிடும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு சரவணன் வந்துட்டு அதை கூட தங்கமயில் நான் வாசித்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் வாங்கி படிக்கிறாரு. அதை வாங்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் செந்திலுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சுங்கிற விஷயமே தெரியுது. உடனே சரவணன் கதிர் சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து செந்திலுக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் கோமதி பழனி சொல்லிட்டு மத்தவங்க எல்லாருக்குமே என்ன நடக்குதுன்னே புரியல. இப்ப எதுக்காக எல்லாருமே செந்தில பாராட்டிட்டு இருக்கீங்க, அப்படி என்னதான் இருக்கு அந்த லெட்டர்ல, யாராவது சொல்லுங்களேன் அப்படி சொல்லி பாண்டியனுமே கேக்குறாரு. அப்பதான் சரவணனுமே வந்துட்டு செந்திலுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சுப்பா, அதுவுமே பொதுப்பணித்துறையில கிடைச்சிருக்கு, செந்தில் சொன்ன மாதிரியே கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டாப்பா அப்படி சொல்லி சரவணன் வந்து பாராட்டிட்டு இருக்காரு. சரவணன் சொல்றதே பாண்டியனால சுத்தமா நம்பவே முடியல. உண்மையிலே நீ தான் கவர்மெண்ட் ஜாப்புக்கு போயிட்டியா, எப்பறம் உன்னால இதெல்லாம் பண்ண முடிஞ்சு அப்படி சொல்லிட்டு பாண்டியனுமே கேக்குறாரு. அப்பதான் செந்தில் வந்துட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து மீனாவோட அப்பா தான், அவர் ஹெல்ப் பண்ணனாலதான் எனக்கு இந்த வேலையே கிடைச்சுன்னு சொல்லி பெருமைப்பட்டு இருக்காரு. எப்படியோ ஒரு வழியா அவங்க மாமனார் கிட்ட போட்ட சவாலை நீ ஜெயிச்சுட்ட, நீ தானே போய் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்த, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே கண்டிப்பா கவர்மெண்ட் வேலையோட நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேல, கடைசியில இப்ப அவர் மூலியமாவே உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, நம்ம குடும்பத்தோட எல்லார் கஷ்டமே இப்ப தீர போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே ரொம்ப பெருமைப்பட்டு இருக்காரு. அதோட விடாம கடைக்கு போற பாண்டியன் வந்துட்டு கடைக்கு வரவங்க போறவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு என் பையன் செந்திலுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சு, பெரிய டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படி இப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்ப பெருமையா செந்தில பத்தி பேசிட்டு இருக்காரு. அப்ப கடைக்கு வர சரவணன் வந்துட்டு இனிமேல் செந்தில் கடைக்கு வர மாட்டான்ப்பா, இதுக்கப்புறம் செந்திலோட வேலையில யார் பாக்குறது, யார் டெலிவரிக்கெல்லாம் போறது, எதுக்காக வேலைக்காக இன்னொரு ஆளை நம்ம எடுத்து போடணும், பேசாம நான் என்னோட வேலையை ரிசைன் பண்ணிட்டு நான் இங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், இனிமேல் கடையை நானே வந்து பாத்துக்கிறேன்ப்பா, செந்திலுக்கு பதிலா நானே கடையில இருந்து எல்லா வேலையுமே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் பாண்டியனுக்கு இதுல விருப்பமே இல்லாம இருந்தாலும் இப்ப செந்தில் வேற கடையில இல்ல, இதுக்கப்புறம் செந்திலோட வேலையை பாக்குறதுக்கு கண்டிப்பா ஒரு ஆள் தேவை. இதுக்காக வெளியால் எடுத்து போட்டு சம்பளம் கொடுத்துக்கிட்டு அதுக்கு சரவணனே நம்ம கடையில வேலை பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி பாண்டியனே சரின்னு சொல்லிடுறாரு. இங்க வீட்டுல வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா செந்தில் வந்துட்டு அடுத்து இடம்லாம் வாங்கணும் அப்படி இப்படி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. செந்தில் மீனா இப்படி சந்தோஷமா இருக்கிறத பாக்குற ராஜி வந்து உங்க அன்னைகளோட எல்லாரும் வாழ்க்கையும் செட்டில் ஆயிருச்சு, நீ இப்ப அடுத்து என்ன பண்ண போற கதிரு? நான் ஆரம்பத்திலே உங்ககிட்ட கேட்டேன், நீ எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்ல. எத்தனை நாளைக்கு நீ இப்படி எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அமைதியா இருக்க போற? லைஃப்ல நெக்ஸ்ட் நீ என்னதான் பண்ண போற சொல்லு கதிர் அப்படி சொல்லி ராஜி பிடிவாதமா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அத்தனை நாளா மறைச்சு வச்சிருந்த உண்மையை ஃபர்ஸ்ட் டைமா கதிர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. எனக்கு வேலைக்கு போறதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் டிராவல்ஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிருக்கிறேன். அதுக்காக பேங்க்ல வந்து லோனுக்குலாம் வந்து அப்ளை பண்ணிருக்கிறேன். அந்த லோன் கிடைச்சிருச்சுன்னா மட்டும் போதும், ஒரு 3 கார் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், அதை வச்சு நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருவேன். அந்த லோனுக்காக தான் இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி கதிர் சொல்றாரு. இவ்வளவு தூரம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், ஏன் அதை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல? உன்கிட்ட நான் அன்னைக்கு கூட கேட்டேன்ல, அப்ப வரைக்கும் கூட நீ எதையுமே சொல்லாம அமைதியா தானே இருந்த, ஏன் அந்த உண்மையெல்லாம் என்கிட்ட மறைச்சு அப்படி சொல்லி ராஜி கோவப்பட்டு இருக்காங்க. சர்ப்ரைஸா தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லவே இல்ல. சரி மொத்தமா வந்துட்டு எல்லாமே லோன்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியா இருந்தேன் அப்படி சொல்லி கதிர் சமாளிச்சுட்டு இருக்காரு. இருந்துமே வந்துட்டு கதிர் உண்மையை மறைச்சதால ராஜிக்கு பயங்கரமான கோவம் வருது. கோவத்தை வழக்கம் போல யார் மேல காட்டுறதுனே தெரியாம மீனா கிட்ட தான் கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு கொஞ்சம் கூட என் மேல பாசமே கிடையாது, அதனாலதான் எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே என்கிட்ட ஷேர் பண்ணிக்கவே மாட்டான். இவ்வளவு தூரம் ஜாபுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான், அதை பத்தி என்கிட்ட ஏதாவது ஒண்ணு சொன்னா என்ன, நான் மட்டும் இவன்கிட்ட எல்லா விஷயமே ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன், இவன் அவனோட வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறத என்கிட்ட சொல்லவே மாட்டான் அப்படின்னு சொல்லி ராஜி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. இத்தனை நாளா கஷ்டப்பட்டு இருந்த செந்திலுக்கு ஒரு விடிவு காலம் வர மாதிரி எப்படியோ ஒரு வழியா அவருக்கு கவர்மெண்ட் ஜாப்மே கிடைச்சிருச்சு. இப்பதான் கதிர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் மனசுல இருக்கிற ஆசையை வெளியே சொல்லி இருக்கிறாரு. கூடி சீக்கிரமே கதிர் ஆசைப்பட்டபடியே சொந்த ஊர்லயே டிராவல்ஸ் ஆரம்பிச்சு இந்த முத்துவேல் சக்திவேல் கண்ணு முன்னாடியே கதிர் வந்து ராஜி வச்சு நல்லபடியா வாழ போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.